எல்லாம் வல்ல இறைவனுடைய பாதாரவிந்தங்களை பணிந்து, வாழ்க அந்தணர் வானவர் ஆனினம், வீழ்க தண்புனல் ஓங்குக, ஆழ்க தீயதெல்லாம், அரன் நாமமே சூழ்க, வையகமும் துயர் தீர்கவே. தொண்டமானாறு ஆற்றங்கரையிலே வீற்றிருந்து அருள் பாலிக்கின்ற உரைத்தொடரிலே எனக்கு சந்தர்ப்பம் அளித்த இந்த சந்நிதியான் ஆசிரம முதல்வர் கலாநிதி தவ திரு மோகனதாஸ் சுவாமிகள் ஐயா அவர்களுக்கு முதலில் நன்றிகளை தெரிவிக்கின்றேன். இன்று அவருடைய 76வது அகவை திருநாள். அவர் இன்னும் நல்ல ஆரோக்கியத்துடன் வாழ்ந்து இன்னும் நிறைய அவர் சமய சமூக பணிகளை செய்ய வேண்டும் என்று சந்நிதியான் முருகன் அருள் எப்பவும் அவருக்கு துணை இருக்க வேண்டும் என்று பணிவன்புடன் வாழ்த்தி, செல்வ சந்நிதியான் திருக்கோயில் ஏனைய முருகன் ஆலயங்களுக்கு இல்லாத பல விசேட சிறப்புகளை கொண்டிருக்கின்றது. கடற்கரை ஓரத்திலே அமைந்திருக்கின்றது. இந்தியாவில் இருக்கின்ற ஆறுபடை வீடுகளில் ஒன்றாகிய திருச்செந்தூருக்கு நிகரான சிறப்புகளை உடையது. மருதர் கதிர்காமர் என்பவராலே ஒரு தெய்வீக அனுபவமாக ஆரம்பிக்கப்பட்டு 65 ஆளுமலைகளிலே திருவமுது படைக்கின்ற சிறப்புக்குரியது. அந்த அமுதை பக்தர்கள் மருந்தென வாங்கி உட்கொள்கின்ற அந்த சிறப்பை காணலாம். முருகப்பெருமானுடைய படை வீரர்களில் ஒருவரான வீரவாகு தேவர் இலங்கைக்கு வந்ததாகவும் அவருடைய பாத அடிகள் என்று சொல்லி அந்த நீர்த்தாங்கிக்கு அருகே கூட ஒரு பாத அடிச்சுவடை போற்றி பேணி காத்து வருகிறார்கள். அவ்வாறு அன்னதான கந்தன் என்று தற்போது எல்லா இடங்களிலுமே எல்லா மடங்களிலுமே அன்னதானம் கொடுக்கிறார்கள் என்றாலும் அலங்கார கந்தன் நல்லூர் முருகன் என்றால் அன்னதான கந்தன் என்று ஆதிதொட்டு பெயர் பெற்று விளங்கும் ஆலயமாக இருப்பதும் இந்த செல்வச்சந்நிதிக்கு இருக்கின்ற சிறப்பாக இருக்கின்றது. முருகனுடைய புகழை பாடுகின்ற போது முருகன் அடியராக இருந்து பெரும் திருவருட்பாக்களை இயற்றிய அருணகிரிநாதரை பற்றி நாங்கள் அறிந்திருக்க வேண்டும். அருணகிரிநாதர் இந்தியாவிலே திருவண்ணாமலையிலே பிறந்தவர். சாதாரண மக்களை போன்று அவர் இல்லற பந்தத்திலே ஈடுபட்டு வாழ்ந்தவர். அவருடைய வாழ்க்கை நெறி சிங்கார மடந்தையர் தீநெறி போல் மங்கியது. அவர் நோய்வாய்ப்பட்டார். அவர் நோய்வாய்ப்பட்ட போது அவருடைய உறவுகள் எல்லாரும் அவரை வெறுத்தொதுக்கினார்கள். அப்பொழுது அவர் அந்த உண்மையை உணர்ந்தார். முருகன் தான் கதி என உணர்ந்தார்.
திருவண்ணாமலை அருணாசலேஸ்வரர் ஆலயம் அதொரு அக்கினி ஸ்தலமாக கருதப்படும் ஆலயம். திருவண்ணாமலையை நினைத்தாலே முத்தி என்று சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட ஆலயத்தினுடைய பெரும் கோபுரத்தில் ஏறி தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்ள வேண்டும் என்று அந்த கோபுரத்திலிருந்து அவர் குதிக்க எத்தனிக்கின்றார். அவ்வாறு அவர் குதிக்கின்ற போது, அவர் கீழே பூமிக்கடியில் வருகின்ற போது அவர் தாங்கப்படுகின்றார். அந்த பெருங்கோபுரத்திலிருந்து அவர் விழுகின்றார். இது ஒரு கற்பனையாக இருக்க முடியாது. அவர் வாழ்ந்தது கிட்டத்தட்ட 14ஆம் நூற்றாண்டு. அவர் தாங்கப்படுகின்றார். அத்தோடு முருகன் வந்து தன்னுடைய வேலாலே அவருடைய நாவிலே ஓம் என்று பிரணவத்தை எழுதியதோடு அவருக்கு ஒன்று செபமாலை ஒன்றையும் கொடுக்கின்றார். அதைவிட சும்மா இரு சொலற என்று உபதேசித்ததோடு முத்தைத்தரு பக்தி திரு என்று அவருக்கு அடியும் எடுத்து கொடுத்து தன்னுடைய திருவருளை பாடுமாறு பணிகின்றார். அருணகிரிநாதர் சிறந்த தமிழ் புலமையும் வடமொழி புலமை, சமஸ்கிருதத்திலும் சிறந்த தேர்ச்சி பெற்றவர். அவர் அன்றிலிருந்து அந்த இல்லற பந்தங்களை துறந்து அவர் ஆலயங்களெல்லாம் சென்று திருவருட்பாக்களை பாடி தணிக்கின்றார். அவராலே திருப்புகழ், கந்த அலங்காரம், கந்தர் அனுபூதி, கந்தர் அந்தாதி, வேல் வகுப்பு முதலான பல அருட்பாக்கள் பாடப்பெற்றாலும் அவற்றுள் திருப்புகழ் தனித்துவம் வாய்ந்தது. கிட்டத்தட்ட 16,000 பாடல்களை அவர் செய்தார். ஆனால் இன்றைக்கு வந்து கையிலே ஏட்டுச்சுவடிகள் மூலமாக எதுவோ என்று 13,000 பாடல்களே கைவசம் இருக்கப்படுகின்றன. திருப்புகழ் வந்து சந்த திருப்புகழோடு ஆழ்ந்த புலமை, தமிழ் நயம், இலக்கிய நயம் கொண்டது. திருப்புகழ் பாடல்களை நீங்கள் படிக்கிறவர்களுக்கு தெரியும், அதை எளிதாக நாங்கள் பொருள் விளங்க முடியாது. ஆனால் இன்றைக்கு எந்த பாடல் என்றாலும் இணையதளங்களில் நல்ல பொருள் விரித்து எல்லாம் இருக்கின்றது, யாருமே தேடி படிக்கலாம். இவ்வாறு அருணகிரிநாதர் வந்து இந்திய தலங்களுக்கு யாத்திரை செல்கின்றார். தலங்கள் தோறும் அவர் திருவருட்பாக்களை பாடுகின்றார். அதே போன்று அவர் இலங்கைக்கும் வந்திருக்கிறார். இலங்கையினுடைய கண்டி, திருகோணமலைக்கு சென்றிருக்கின்றார். அங்கேயுள்ள தலங்கள் மீதும் சில பாக்களை பாடியிருக்கிறார். அதே போல கதிர்காமத்துக்கும் சென்றிருக்கிறார். அந்த கதிர்காம முருகன் மீது பாடிய திருப்புகழ் ஒன்றும் இருக்கிறது. இவ்வாறு அவர் இந்தியா முழுக்க தல யாத்திரை சென்று பிறகு தன்னுடைய சொந்த இடமான திருவண்ணாமலை மீள்கிறார். இவருடைய தெய்வீகத்தன்மையை உணர்ந்த அரசனும் இவருக்கு மதிப்பளிக்கிறான். இவர் பிறகு ஒரு தன்னுடைய இறுதிக்கால முத்தியை அடைகிறார். திருவண்ணாமலை அருணாசலேஸ்வரர் ஆலயத்தினுடைய மேற்கு உட்பிரகாரத்திலேயே இவருக்கு சமாதி கோயில் அமைத்து அவருடைய விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்து அந்த காலத்திலே விஜயநகர மன்னர்களுடைய ஆட்சி நடந்திருக்கிறது. அந்த மன்னன் வந்து மதிப்பளித்தான். இன்றும் அந்த அருணகிரிநாதருடைய சமாதி கோயில் திருவண்ணாமலைக்கு சென்றவர்கள் வழிபட முடியும். இவ்வாறாக அவர் வந்து பல அற்புதங்களையும் நிகழ்த்தியிருக்கிறார். அவருடைய ஒவ்வொரு திருப்புகழ் பாடல்களும் பல்வேறு நலன்களையும் பயன்களையும் படிப்போர்க்கு நல்க வல்பவை. அடியந்தமில்லா அயில்வேல் அரசே என்று முருகனை அவர் குறிப்பிடுகிறார். அடியந்தமில்லாத தொடக்கமும் முடிவும் இல்லாத ஆதியும் அந்த அயில்வேல் அரசே, அதாவது கூர்மையான வேலை உடையவனாகிய முருகப்பெருமானே, எனக்கு உன்னை பாடுகின்ற வரம் எப்பொழுது அருளுவாய் என்று கேட்கின்றார். ஆடும் பெரி வேல் அணி சேவல், ஆடும் பெரிவேல் அணி சேவல் என பாடும் பணி எனக்கு அருளுவாய் என்று கேட்கின்றார். அவ்வாறே அவருடைய பாடல்களில் அவர் வேல் மயில் சேவல் மூலியனாக வேல் விருத்தம், சேவல் விருத்தம், மயில் விருத்தம் முதலான பாக்களையும் அவர் பாடியிருக்கிறார். இவ்வாறு இன்னொரு முருக பக்தராக வாழ்ந்தவர் வந்து இந்தியாவிலே பாம்பன் சுவாமிகள். நீங்கள் இந்த அடியவர்களை பாம்பன் சுவாமிகள் என்றால் என்ன, அருணகிரிநாதர் என்றால் என்ன, எல்லா அடியார்களையும் பார்த்தால் தெரியும். இவர்கள் மிகுந்த துன்பங்களாலும் நோய்களாலும் உழன்றவர்கள். அப்போ இறைவன் வந்து ஒரு துன்பத்தை கொடுப்பது அவர்களை வந்து சீர்படுத்தி ஆட்கொள்ளத்தான் என்பதுதான் உட்பொருள். பாம்பன் சுவாமிகளும் அவ்வாறுதான். அவரால் தான் இந்த சண்முக கவசம் என்று பாடப்பட்டது. 6666 பாடல்களை கொண்ட பாக்களை அவர் இயற்றியிருக்கிறார். இந்தியாவிலே ராமேஸ்வரம் என்ற இடத்திலே இருக்கின்ற, அருகில் இருக்கிற பாம்பன் என்ற இடத்திலே பிறந்தவர். அதனாலே அவரை வந்து பாம்பன் சுவாமிகள் என்று குறிப்பிடுகிறார்கள். அவருடைய இயற்பெயர் வந்து குமரகுருதாச சுவாமிகள், பாம்பன் சுவாமிகள் என்று காலப்போக்கிலே அறியப்படுகிறார். அவரால் சண்முக கவசம் இயற்றப்படுகின்றது. அந்த சண்முக கவசம் வந்து அவரையே காத்த ஒரு வரலாறு உண்டு. ஒரு முறை வந்து அவர் கால் வந்து எலும்புகள் முறிகின்றன. அவர் சென்னை மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அப்போ அவருடைய அடியவர்களில் ஒருவர் வந்து இந்த சண்முக கவசத்தை காலையும் மாலையும் அவர் குணப்பட வேண்டும் என்று ஓதுகிறார். அதிசயமாக 15 நாட்களுக்கு பிறகு அந்த எக்ஸ்ரே எடுத்து பார்த்தபோது அவருடைய எலும்புகள் எல்லாம் பொருந்தி அவர் குணப்பட்டு இருந்ததை கண்டு வைத்தியர்களே ஆச்சரியப்பட்டார்கள். அத்தகைய திருவருள் மிக்க பாடலாக இந்த சண்முக கவசம் இருக்கின்றது. இதற்கான பாடல் புத்தகங்கள் கூட நாங்கள் கடைகளில் இங்கேயும் கூட எடுக்கலாம், நெட்லையும் எடுக்கலாம், டவுன்லோட் பண்ணலாம். நாங்கள் எல்லாரும் அதுகளை படித்து பாராயணம் செய்கிற பழக்கங்களை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும்.
இந்த சண்முக கவசத்திலே ஒரு வரி வருகின்றது. மண்ணிலும் மரத்தின் மீதும் மலையிலும் விண்ணிலும் தன்னிறை இலத்தின் மீதும் சேர் ஊர்தி மீதும் விண்ணிலும் பிலத்தினுள்ளும் சஷ்டிநாதன் வேல் காக்கு என்று வருகின்றது. அதாவது நாங்கள் மண்ணிலே இருந்தால் என்ன, குளிர் நிறைந்த ஜலத்திலே இருந்தால் என்ன, சாறு செய்கிற ஊர்தி, அதாவது வாகனத்திலே போகின்ற போது கூட இந்த முருகப்பெருமானுடைய வேல்தான் எங்களுக்கு வழித்துணையாக காக்க வல்லது என்று அந்த அந்த திருவருட் பாடலிலே வருகின்ற ஒரு அது பல வரிகளை கொண்ட பாடல், ஒரு 4 வரி பாடல் அமைகின்றது. திருப்புகழ் வந்து திருப்புகழுடைய அருணகிரிநாதருடைய திருப்புகழ் பெருமைகளை கூறுகின்ற போது அது வந்து நோய் தீர்ப்பதற்கான கவசமிக்க ஒரு சக்திமிக்க பாடல்கள் கூட இருக்கின்றன. இருமல ரோகம் முயலகன் வாதம் எரிகுண நாசி விடமே நீரிழிவு என்ற அந்த திருப்புகழ் பாடல் தொடங்குகின்றது. இருமல ரோகம் எரிகுண வாசம் தொடங்குகின்றது. இன்னொரு பாடல் வந்து இவ்வாறான இந்த பாடல்களை நாங்கள் படிக்கிறதன் மூலமாக இந்த நோய் பணிகளிலிருந்து கூட நாங்கள் விடுபெற முடியும். இருமல் ரோகம் முயலகன் வாசம் எரிகுண நாசி விடமே நீரிழிவு விடாத சோகை தலைவலி எழுகல மாலை இவையோடே பெருவயிறு இழை எரிகுலை சூளை பெருவெளி வேற உளநோய்கள் பிறவிகள் தோறும் என்னை நலியாதபடி உன் தாள்கள் அருள்வாயே என்று முருகனை நோக்கி அருணகிரிநாதர் பாடுகின்றார். எங்களுக்கு வருகின்ற எல்லா நோயும் இருக்கின்றது, நீரிழிவு இருக்கின்றது. இரு மல ரோகம் என்று சொன்னால் இரு பெரிய மல, இந்த எங்களோட மலம் என்பது எங்களோட உடலை கருதுகின்றது. ரோகம் என்றால் நோய், வரக்கூடிய நோய்கள் எல்லாவற்றையும் தீர்த்தருள வேண்டும் என்று அவர் முருகப்பெருமானை வேண்டுவதை காணலாம். திருப்புகழ் பாடல்களை மையப்படுத்தி வேல் வகுப்பு என்று சொல்லி அருணகிரிநாதரால் இயற்றப்பட்ட ஒரு பாடல் இருக்கின்றது. அந்த பாடலை வந்து இந்தியாவைச் சேர்ந்த வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் என்றவர், அவர் வந்து ஒரு வேல் மாறல் என்றவாறு அதை திரும்ப திரும்ப தொகுத்து அதை மாற்றியிருக்கின்றார். அது மிக்க சக்தி மிக்க பாடல்களாக கருதி இப்போ இந்தியாவில் எல்லாம் முருகன் ஆலயங்கள் தோறும் இந்த வேல் மாறல் பாராயணத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். அது வந்து திருத்தணிகை முருகன் மீது பாடப்பட்ட பாடல்.
தனித்து வழி நடக்கும் எனதிடத்தும் இரவு பகல் தனித்து வழி நடக்கும் எனதிடத்தும் அருகடுத்தும் இரவு பகல் துணையதாகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இந்த 16 பாக்களோடு இந்த திருத்தணியில் என்று முடிகின்றதை காணலாம். திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும் திருத்தணியில் உருத்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துவேலே. இவ்வாறாக இந்த 16 பாடல்கள் இப்போது முருகனடியவர்களால் பலராலும் இந்த வேல் மாறல் பாராயணம் வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். முருகப்பெருமானுடைய இந்த தலங்களை பற்றி சொல்கின்ற போது இந்தியாவிலே இந்த ஆறு படை வீடுகளை பற்றி நாங்கள் நிச்சயமாக குறிப்பிட வேண்டும். இந்த ஆறு படை வீடுகளை திருமுருகாற்று அதை விட உங்களுக்கு தெரியும், முருகன் வந்து முருகனுக்கும் விநாயகருக்கும் இடையில் அந்த மாம்பழம் ஒன்றை சிவன் கொடுத்து முருகப்பெருமான் சிவனையும் பார்வதியையும் சுற்றி வர, பிள்ளையார் சுற்றி வர முருகன் மயிலேறி அந்த உலகை சுற்றி வந்த புறப்பட்டார் என்ற கதை உங்களுக்கு தெரியும், புராண கதை. அது வந்து நிகழ்ந்த இடம் வந்து பழனியாக இருக்கின்றது. பழனியிலே கொடுக்கப்படுகின்ற அந்த பஞ்சாமிர்தம் மிகவும் சிறந்த ஒரு இதாக வந்து கருதி பக்தர்கள் இதண்டுவார்கள். ஒரு பிணிதிற்கும் ஒரு பெரும் பொருளாக கருதப்படுகின்றது. அதே போல பழமுதிர்ச்சோலை, பழமுதிர்ச்சோலை மதுரைக்கு அண்மையில் இருக்கின்றது. இங்குதான் பெண் புலவர்களில் ஒருவராகிய ஔவை பிராட்டியாருக்கு முருகன் வந்து இந்த நாவல் பழம் சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று சொல்லி அருள் செய்த இடம் வந்து பழங்கள் நிறைந்த சோலையாக இருக்கக்கூடிய பழமுதிர்ச்சோலை. அடுத்ததாக திருத்தணிகை. இந்த முருகன் அசுரர்களை சங்கரித்த பின்பு அவருடைய கோபம் தணிந்து அமர்ந்த இடமாக அறுபடை வீடாக திருத்தணிகை மலையை கொள்கிறார்கள். இந்த திருத்தணிகை மீதும் பல அருளாளர்கள் பல்வேறு பாடல்களை இயற்றியுள்ளார்கள். இவ்வாறு ஆறுபடை வீடுகளுக்கும் மிகுந்த சிறப்புகள் கொண்டதாக முருகனுடைய அருள் பாலிக்கின்ற இடங்களாக இருக்கின்றன. அருணகிரிநாதர் முருகப்பெருமானை வேண்டுகின்றார். ஆடும் பரிவேல் அணிசேவல் என பாடும் பணியே பணியாய் அருள்வாய். முருகா, உன்னுடைய புகழுரைகளை நான் பாட வேண்டும் என்று வேண்டுகின்றார். கந்தர் அலங்காரத்திலே ஒரு பாடல் இருக்கின்றது. சேந்தனை கந்தனை செங்கோட்டு வெற்பனை செஞ்சுடர்வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்குவள்ளி காந்தனை கந்தக் கடம்பனை கார்மயில் வாகனனை சாந்துணை போதும் மறவாதவற்கொரு தாழ்விலேயே. இந்த பாடலிலே முருகனுடைய 8 நாமங்கள் குதிக்கப்படுகின்றன. செந்நிற மேனி உடையவன் சேந்தன், சேந்தனை கந்தனை செங்கோட்டு வெற்பனை, சிவப்பு நிற கொடியை தாங்கிய செங்கோட்டு விற்பனை. முருகனுடைய நிறம், முருகன் நவகிரகங்களிலே செவ்வாய்க்குரியவன், அவருடைய நிறம் சிவப்பு. செங்கோட்டு விற்பனை. செந்தமிழ் நூல் விரித்தோனை, முருகனை தமிழ் கடவுள் என்று சொல்லுவார்கள். செந்தமிழ் நூல் விரித்தோனை, விலங்கு வள்ளி காந்தனை, கந்த கடம்பனை, கடம்ப மாலை, கடம்ப மரத்தினுடைய மாலை அணிந்தவன் கந்த கடம்பனை, கார்மயில் வாகனனை, கரிய தோகையுடைய மயிலை வாகனமாக கொண்ட முருகனை வழிபடுவோர்க்கு தாழ்வில்லை என்று அந்த கந்தலங்கார பாடத்திலே குறிப்பிடப்படுகின்றது. இந்த பாடல் படிக்கின்றவர்களுக்கு முருகனுடைய 8 திருநாமாக்களை உச்சரித்த பலன் கிடைக்கும். முருகப்பெருமானுடைய நிறம் சிவப்பு. அவரை நாங்கள் எவ்வாறாக வழிபாடாற்ற முடியும் என்று பார்க்கின்ற போது முருகனுக்கு நெய் தீபம் ஏற்றி அவருக்கு பிடித்தமான மலர்களை சூட்டி, செவ்வரளி மலர்கள் அவருக்கு ஒரு சிறப்பான புஷ்பமாக கருதுகிறார்கள். அதே போல அந்த வெட்சி எனப்படுகின்ற அந்த பூ எக்ஸோரா, கந்தசஷ்டி கவசத்திலே வருகின்றது. வெட்சி புனையும் வேலே போற்றி, அந்த வெட்சி என்று சொல்லப்படுற தாவரம் எக்ஸோரா. எக்ஸோரா மலர்கள் முருகனுக்கு பிடித்தமான மலர்களாகத்தான் இருக்கின்றன. அதே போன்று நெய் தீபம் ஏற்று வழிபடுதல், அவருக்கு காவடி எடுத்தல், பாட்காவடி எடுத்தல், தூக்காவடி எடுத்தல் போன்ற வழிபாட்டு முறைகளினூடாக நாங்கள் முருகனை வழிபாடாற்ற முடியும். அதற்கு மேலாக அவருடைய இந்த திருவருட்பாக்களை காலை மாலை நாம் தினமும் ஓதி இல்லம் தோறும் அவருக்கு திருவிளக்கேற்றி வழிபாடு செய்வது கூட அவருக்கு ஒரு சிறந்த வழிபாட்டு முறையாக இருக்கின்றது.
நாங்கள் எல்லோரும் இந்த நவக்கிரகங்களாலே வரக்கூடிய தீமைகளிலிருந்து நாங்கள் எப்போதும் கோளர் பதிகம் படிப்போம். வேறு தோழி பங்கன் என்று சொல்லப்படுகின்ற கோளர் பதிகம் படிப்போம். அதே போல முருகனுடைய ஒரு கந்தல் அலங்கார பாடல் ஒன்று இந்த நவக்கிரகங்களாலும் ஏற்படக்கூடிய பிணிகளிலிருந்து எங்களை மிகவும் காக்க வல்லது. நாளும் கோளும் நன்மை இல்லாவிட்டாலும் எங்களுக்கு ஜமனால் கூட ஏதாவது ஒரு தீங்கு வந்தாலும் கூட முருகனுடைய திருவடி தாமரைகளை நாங்கள் பற்றி கொள்கின்ற போது அந்த நவக்கிரக பிணிகள் ஏற்படுகின்ற பாதிப்புகளிலிருந்தும் எங்களை காத்துக்கொள்ளலாம் என்று அந்த பாடல் சொல்கின்றது. நாளென் செய்யும் வினை தானென் செய்யும், நாடி வந்த கோளென் செய்யும், கொடும் கூற்றென் செய்யும், குமரேசர் இருதாளும் சிலம்பும் சலங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. முருகப்பெருமானுடைய பன்னிரு தோள்களையும் திருவடி தாமரைகளையும் கடம்ப மாலையும் நாங்கள் எப்போதும் துதிக்கின்ற போது நாளென் செய்யும் வினை தானென் செய்யும், கோள்களாலே வர சஞ்சாரங்களாலே வரக்கூடிய தீமைகள் என்ன, அல்லது நாங்கள் முன்வினை கர்மங்களாலே வரக்கூடிய தீமைகள் என்ன, அவை எங்களை தாக்காது என்று இந்த திருவருட்பாடல் குறிப்பிடுகின்றது. ஆகவே நாங்கள் இந்த பாடலை நாங்கள் பாராயணம் செய்வதன் மூலமாக நவக்கிரகங்களால் ஏற்படக்கூடிய தீமைகளிலிருந்து கூட எங்களை நாங்கள் காத்துக்கொள்ள முடியும். எங்களுடைய இந்து சமய வழிபாட்டு முறையிலே நாங்கள் விக்கிரக வழிபாட்டை செய்கின்றோம். விக்கிரக வழிபாடு என்றால் நாங்கள் விக்கிரகங்களை அமைத்து அதுக்கேற்ற மாதிரி கும்பாபிஷேகங்கள் செய்து ஆலயத்திலே பிரதிஷ்டை செய்து வழிபாடாற்றுகின்ற முறை எங்களுக்கு இருக்கின்றது. இது தொடர்பாக மாற்று சமயத்தவர்கள் இது தொடர்பாக அவர்கள் கல்லையும் கும்பிட்றது, மரத்தையும் கும்பிட்றது, பிறகு நாயையும் பயவற்ற வாகனம் என்று கும்பிட்றது என்று சொல்லி கேலி செய்கிறவர்களும் இருக்கிறார்கள். உண்மையில் சொல்ல போனால் எங்களுடைய நாங்கள் மனிதர்கள் வந்து ஒரு உடலெடுத்து பிறந்தவர்கள். எங்களுடைய ஆத்மா வந்து சூக்குமமானது. எங்களோட உடலில் இருக்கிற ஆத்மா வந்து ஒரு நுண்ணங்கிகளை விட மிகவும் நுண்ணியது. அது கண்ணுக்கு தெரியாது. நாங்கள் மரணம் பெறுகின்ற போது எங்களுடைய உடலை விட்டு அந்த ஆத்மா வெளியேறுகின்ற போது யாரும் நாங்கள் கண்டிருக்க வாய்ப்பில்லை. ஏனென்றால் அது அவ்வளவு நுண்ணியது. ஆனால் எங்களுடைய உடல் வந்து பருப்பொருளானது. நாங்கள் இந்த உலகத்திலே சாதாரணமான பந்த பாசங்களுக்கு உட்பட்டவர்கள், ஆசை மயக்கங்கள் கொண்டவர்கள், எதுக்குமே நாங்கள் எடுபடக்கூடியவர்கள். அதான் நட்பை கூட தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று சொல்லுவார்கள். என்னுடைய நண்பன் கூடாமல் இருந்தால் அவன் போக்கு எனக்கே வந்துடும். புறப்பொருளிலே ஆசை கொண்டவர்கள்.